பல பேருக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை வந்து இந்த ஸ்டார்டிங் ட்ரபிள் தான். நான் வந்து வண்டியை பற்றியெல்லாம் சொல்லலை, நமது நாளை துவங்குவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, அப்புறம்லாம் நான் நிறைய வேலை பண்ணிடுவேன், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த காலையில் Alarm அடிக்குது பாரு, எழுந்திருக்கவே முடியாது, ஒரு பெரிய சோம்பல் வந்து அப்படியே பிடிச்சிக்குது, கை கால் அசைக்க கூட மனசு வரல, முடியவே இல்லை, இன்னொரு அரை மணி நேரம் படுக்க மாட்டோமா, இன்னொரு 10 நிமிஷம் படுக்க மாட்டோமான்னு தோணுது அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எப்படி மாத்துறது, அதுதான் அடுத்த கேள்வி. இதை மாற்றணும்னா இதுக்கு ஒரு சிம்பிளான வழி, அஃப்கோர்ஸ் நான் ஏற்கனவே இது வீடியோஸும் போட்டிருக்கேன். முத நாள் இரவு கொஞ்சம் சீக்கிரம் படுக்கணும். தூக்கம் பத்தலைன்னா அப்புறம் நம்ம உடம்ப குறை சொல்லி மனதை குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. இது நல்லபடியாக தூங்குனாதான் உடம்பும் நல்லா செயல்படும், மனதும் நல்லா செயல்படும். ஆனால் அப்படி தூங்கி ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் தூங்கின பிறகும் அப்படி இருக்குன்னா அதை சரி செய்து கொள்ள முடியும். இரவு படுக்கும் போதே நீங்க ஒரு 5 நிமிஷம் கண்களை மூடி உட்கார்ந்து நல்ல ஒரு மூச்சு எடுத்து விட்டீங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிடுவீங்க. முடிஞ்ச Alpha நிலை தியான நிலைக்கு போயிடுங்க. அந்த நிலையில அதிகாலை நாளை இத்தனை மணிக்கு நான் எழுந்துக்கிறேன் அப்படின்னு மைண்டை வந்து நீங்க ப்ரோக்ராம் பண்ணுங்க. அந்த 5 மணிங்கிறது ஒரு கடிகாரத்துல பாக்குற மாதிரி மனசுல கொண்டு வந்து நிறுத்தி 5 மணியோ 5:30 மணி உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த டைமை பார்த்து நிறுத்தி நீங்க அதை மைண்ட்ல கொண்டு வந்துருங்க. உங்க ஆழ்மனசோட தியான நிலையில பேசுங்க. நான் இது மாதிரி காலையில் அதிகாலை அந்த Alarm அடிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு நிமிஷம் முன்னாடியே சுறுசுறுப்போட நல்ல ஃப்ரெஷ்ஷா நான் எழுந்துக்கிறேன், என்னோட வேலைகள் எல்லாம் சிறப்பா செய்யறேன்னு உங்க ஆழ்மனசுக்கு நீங்க சொல்லுங்க. மூன்றாவது விஷயம் என்னன்னா, நீங்களே கொஞ்சம் விஷுவலைஸ் பண்ணுங்க. தியானத்துல காலையில நீங்க சுறுசுறுப்பா எழுந்த மாதிரி, கடகடன்னு எல்லா வேலையும் பண்ண மாதிரி, ஒரு நல்ல ஃப்ரெஷ் எனர்ஜியோட இருக்கீங்க, ஒரு புத்துணர்ச்சியோட எல்லா வேலையும் கரெக்டா செஞ்சு முடிச்சு அந்த சந்தோஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விஷுவலைஸ் பண்ணீங்கன்னா, அந்த சந்தோஷத்தை மனசுல கொண்டு வந்தீங்கன்னா, எதுக்காக நம்ம சீக்கிரம் எழுந்துக்கணும்னு நினைக்கிறோம், எதுக்காக வேலைகளை சீக்கிரம் பண்ணணும்னு நினைக்கிறோம்னா, அதெல்லாம் செய்து முடிக்கும் போது கிடைக்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஸோ அப்படி உங்க மனசை நீங்க கொஞ்சம் ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டீங்கன்னா, ரீப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக காலையில புத்துணர்ச்சியோட உங்களால எழுந்து கொள்ள முடியும்.